பலஸ்தீனுடைய மக்களை பார்த்தீங்களா? டெய்லி டெய்லி நீங்க செய்தி பார்ப்பீங்க. இடையில வந்து என்ன செஞ்சிருந்தாங்க? போர் நிறுத்தம் செஞ்சிருந்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா இபாதத் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நேற்று இருந்தாங்க, மறுபடியும் என்ன செஞ்சாங்க? போர் ஸ்டார்ட் பண்ணி என்ன சொல்றதுன்னே வார்த்தைகள் இல்லை. நூத்தி எண்பத்தி நாலு குழந்தைகள். எத்தனை பேர் தான்? நூத்தி எண்பத்தி நாலு குழந்தைகள், நானூறு பேர் ஆண்கள். நம்ம எல்லாம் அஞ்சு நேரம் தொழுகிறதுக்கே ரொம்ப சங்கடப்படுறோம். அவங்க ஒவ்வொரு நாளும் ஆறு நேரம் தொழுவாங்க. அஞ்சு நேரம் தொழுக, ஒரு நேரம் ஜனாசாவுடைய தொழுகை. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நூற்றுக்கணக்கான ஜனாசா, கஃன் கூட இல்லாம ஜனாசா அடக்கம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா வடநாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா அவுரங்கசீப் என்று சொல்லக்கூடிய பெரிய மகான் அவங்க, அவங்க பேர்ல நிறைய கலாட்டாக்கள், அதனால நிறைய முஸ்லீம்களுடைய சொத்துகள் இதெல்லாம் நாசமாகி கொண்டு. அதனால இன்னைக்கு வியாழக்கிழமை இரவு நம்ம திக்ர் செய்வோம். நீயத்தே இல்லைனாக்க மக்கள் எல்லாம் எங்கெல்லாம் முஸ்லீம்கள் சிரமப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தான ஈடேற்றத்தை நம்ம இங்கதானே உட்கார்ந்து இருக்கோம்னு நினைக்கக்கூடாது. இந்த துவா இருக்கிறதே பெரிய மாற்றத்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல துவா செஞ்சாங்க. ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் மீன் வயிற்றுல இருக்கும்போது துவா செஞ்சாங்க. அது மாதிரி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் நெருப்பு குண்டத்துல போடப்படுகின்ற சமயத்துல துவா செஞ்சாங்க. துவா பெரிய மாற்றத்தை கொண்டு. அதனால அல்லாஹ்வுக்கு இந்த நேரம் புகழ்ந்துட்டு நாம அந்த மக்களுக்காக வேண்டி இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் நிறைய கஷ்டங்கள், நிறைய தேவைகள், பொருளாதார தேவைகள் இருக்குது, கல்யாணத்துடைய தேவைகள் இருக்குது, குழந்தையுடைய தேவைகள் இருக்கிறது, இதெல்லாம் கல்யாணத்துடைய ஏற்பாடுகள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ்ட்ட தான் முறையிட முடியும். ஏன்னா ரமலானுடைய காலம் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஆவுக்கு வந்து ஒரு நேரத்தை ஒதுக்குங்கன்னு சொன்னாங்க. இந்த அடிப்படையில கொஞ்ச நேரம் திக்ர் செய்வோம். துஆ முடிந்த பிறகு என்ன செய்வோம்? துஆ செய்வோம். அதெல்லாம் என்ன செஞ்சாங்கனாக்கா மஸ்ஜிதுக்காக வேண்டி பக்கத்துல உள்ள அந்த இடம் இருக்குது. பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க? தொழுகை முடிச்சு போகும்போது எல்லாம் கலந்து போகும். இந்த பக்கத்துல உள்ள காலி இடத்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இடத்துக்காக வேண்டி தரம் தரம்னு சொல்றாங்க, இன்னும் தரமாட்டாங்க. தரலேன்னு சொல்லல, சொல்றோம் சொல்றோம்னு சொல்றாங்க. இந்த ரமலானுடைய காலங்கள்ல அந்த இடம் கிடைச்சிட்டுன்னு சொன்னா பெண்கள் அந்த வழியா வந்துட்டு அந்த வழியா போறதுக்கு வசதியா இருக்கும், மற்ற ஏற்பாடுகளுக்கு வசதியா இருக்கும். அதுவும் நியத்து வச்சு அல்ஹம்து சூரா ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்க. குல் ஹுவல்லாஹ் சூரா மூணு தடவை ஓதிக்கொள்ளுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الصمد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل الله الصمد لم يلد ولم يولد له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோம். உலகத்துல திக்ரிலே சிறந்த திக்ர் இருக்குது லா இலாஹ இல்லல்லாஹ். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, எல்லாம் உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேற யாருமே இல்லை. உன்னை தவிர வணங்குறதுக்கு யாருமே இல்லாத மாதிரி உன்னை தவிர எங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் யாருமே இல்லை. ரொம்ப கவனமான முறையில நம்ம உள்ளத்துல என்ன செஞ்சிருக்கோம், காசை கொண்டு ஆகுது, பணத்தை கொண்டு ஆகுது, அதை கொண்டு ஆகுது, இது அதை கொண்டு ஆகுதுன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோம். அது எதை கொண்டும் ஆகாது, அல்லாஹ் கொண்டுதான் ஆகுங்கிற விஷயத்த உள்ளத்துல ஆழமாக பதிவு வைக்கிறேங்கிற நீயத்துல லா இலாஹ இல்லல்லாஹ். واعلموا أنه أفضل الذكر لا لا பாருங்க, உள்ளத்துல வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அல்லாஹ் தான் வானத்தை படைச்சவன், பூமியை படைச்ச அல்லாஹ் தான் என்பதாக சொல்றோம். ஆனா உள்ளத்தால சொல்றான்னு சொன்னா நாவால மட்டும்தான் இருக்கு. அல்லாஹ்ங்கிற வார்த்தை உள்ளத்திலிருந்து வரணும். அந்த உள்ளத்துல நம்ம சொல்ல வைக்கிறதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் அல்லாஹ், உலகத்துல எல்லாத்தையும் படைச்சது அல்லாஹ்தாங்கிறத நீ சொல்லு என்பதாக சொல்ல வைக்கணும். உள்ளத்தால சொல்லணுங்கிற நியத்துல சொல்லணும். அல்லாஹ்
R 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 R.
உலகத்துல எழுபது தாய்களை சிறந்தவன் அல்லாஹ். நம்ம தாய்க்கு கூட நம்ம பிறந்த பிறந்தா நம்ம மேல பிரியம் வரும். நம்ம பிறக்கிறதுக்கு முன்பதாக இருந்து நம்ம மீது அல்லாஹ் பிரியம் வச்சிருந்தான். ஆனா உலகத்துக்கு வந்த பிறகு அதை இதையும் யோசனை பண்ணி அல்லாஹ் நம்ம மறந்துட்டோம். அல்லாஹ் மறந்தனால அல்லாஹ் நம்மளை மறக்கல. அல்லாஹ் ஒவ்வொரு ரமதானை கொடுக்குறான், இபாதத் செய்யக்கூடிய தௌஃபீக் கொடுக்குறான். நமக்கு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அல்லாஹ்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் இந்த பூமி அழிக்கப்படாது. அப்ப அவ்வளவு பெரிய பிரச்சனை அதுவே வராதுன்னு சொன்னா அல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, நினைச்சு அல்லாஹ் என்பதாக அழைக்கின்ற சமயத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், பதில் சொல்றான் என்பதாக ஹதீஸ்ல வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒரு மனுஷன் சொல்லும் போது என்ன செய்யறான், அல்லாஹ் உங்க பக்கத்துல வந்து இருக்கிறான் என்பதாக சொல்லுவான். ஏன்னா குர்ஆன் அந்த ஆயத்துல ரமதானை பத்தி சொல்கின்ற சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல ரமதானை பத்தி சொல்லப்படுறான், அடுத்து ரமதானுடைய நோன்புகளை பத்தி சொல்றான். இடையில வந்து அல்லாஹ் சொல்லும்போது சொல்லுவான், என்னுடைய அடியார்கள் என்னை அழைச்சா அவங்களுக்கு நான் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறேன். எந்த அளவுக்கு நெருக்கமானு சொன்னா பிறருடைய நரம்பை விட ரொம்ப நெருக்கமா இருக்கிறேன். நமக்கு ஆயிரம் ஆயிரம் உலகத்துல பிரச்சனை, நாட்டுல பிரச்சனை, உலகத்துல பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் அல்லாஹ் மட்டும்தான் தீர்வு செய்ய முடியும். அந்த அல்லாஹ் என்ன செய்யணும், ஒரு சந்தையில ஒரு தாயை பிரிஞ்ச ஒரு குழந்தை எப்படி அழுது கொண்டு அம்மா என்பதாக அழைக்குதோ அது போல நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ் அழைக்கின்ற சமயத்துல அல்லாஹ் நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தருவோம். அல்லாஹ்
R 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
அஸ்தக்ஃபிருல்லாஹ்
R
அஸ்தக்ஃபிருல்லாஹ் أستغفر الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. إني كنت من الظالمين. إني كنت من إني كنت من الظالمين. لا إني كنت من الظالمين. لا إني كنت من الظالمين. لا إني كنت من الظالمين. سبحان الله سبحان الله سبحان الله سبحان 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 الحمد لله. كل حال. الله الحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. لا حول ولا قوة إلا بالله العلي لا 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 اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم.
Allah
صل
Allah
عليه وسلم.
Allah.
الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شافيته، ولا ميتا إلا رحمته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير أعمالنا برحمتك يا أرحم الراحمين. கிருபையுள்ள ரஹ்மானே, எஜமானனே, யா அல்லாஹ், ரமலானுடைய காலங்கள் சென்று கொண்டே இருக்கிறது ரஹ்மானே. இரண்டு பகுதியில நாங்க கலந்துட்டோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த அளவுக்கு நாங்க உன்னிடத்துல யா அல்லாஹ் பணிவான முறையில உன்னிடத்துல எந்த அளவுக்கு நாங்க அதிகமான முறையில இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டுமோ, உன்னுடைய ரஹ்மத்தை கேட்க வேண்டுமோ, உன்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்க வேண்டுமோ, அந்த அளவுக்கு நாங்க கேட்கல ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. நாங்க இரவுல செஞ்ச பாவங்களை, பகல்ல செஞ்ச பாவங்களை, கூட்டாக செஞ்ச பாவங்களை, தனிமையில செஞ்ச பாவங்களை எல்லாத்தையும் நீ மன்னிச்சிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், மன்னிப்பை மன்னிக்க கூடியவன் நீதான் ரஹ்மானே. மன்னிப்பை விரும்பக்கூடியவன் நீதான் ரஹ்மானே. உன்னிடத்துல கெஞ்சி கெதறி கேட்கிறோம் ரஹ்மானே. நாங்க செஞ்ச பாவத்துடைய நஹ்சத்தை நாங்க எங்க வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டோம் ரஹ்மானே. எல்லா பாவங்களுக்கு மத்தியில கூட எங்களுக்கு நல்ல நல்ல அமல்கள் செய்ய எங்களுக்கு நீ தௌஃபீக் கொடுக்கிற ரஹ்மானே. நாங்க குடும்பக்கான முறையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ரஹ்மானே. அல்லாஹ், எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானையும் சிறப்பான முறையில அமல்களை கொண்டு கழிக்க எங்களுக்கு உதவி செய்ய ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தைகள், உற்றார் உறவினர்கள், எங்களை விட்டும் சென்று விட்ட எங்களுடைய முன்னோர்கள், குடும்பத்தார்கள், யா அல்லாஹ் எங்களுடைய தாய், யா அல்லாஹ் இந்த உலகத்துல பிறந்த முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், யாருக்கு நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கோமோ அப்படிப்பட்ட எல்லாத்துடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே.
ரமலான்ல நாங்க செஞ்ச நோன்புகளை நீ ஏற்றுக்க ரஹ்மானே. நாங்க ஓதுகின்ற யா அல்லாஹ் அந்த தராவீஹ் தொழுகை நீ கபூல் செஞ்சுக்க ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்க ஓதுகின்ற குர்ஆனை நீ ஏற்றுக்க ரஹ்மானே. நாங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மங்களை ஏற்றுக்க ரஹ்மானே. இந்த ரமலான்ல நாங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் நீ ஏத்துக்க ரஹ்மானே. யா அல்லாஹ் மக்ஃபிரத்துடைய பத்துல யா அல்லாஹ் இருபதாவது நாள்ல இருக்கிற ரஹ்மானே, உங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே. அல்லாஹ் சாப்பிட்டா அதனுடைய ருசி எங்களுக்கு தெரிகிறது ரஹ்மானே. ட்ரெஸ் போட்டா அந்த சந்தோஷம் எங்களுக்கு தெரிகிறது ரஹ்மானே. எங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோட ருசியை எங்களுக்கு காமிச்சு கொடு ரஹ்மானே. அல்லாஹ் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறோம் ரஹ்மானே. அல்லாஹ் எந்த பாவத்தை சொல்றது எந்த பாவத்தை விடுறது ரஹ்மானே. அல்லாஹ் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் நாங்க ஒத்துக்கிறோம் ரஹ்மானே. அல்லாஹ் எங்களை மன்னிச்சு ஏத்துக்க ரஹ்மானே. அல்லாஹ் குறிப்பாக இந்த பலஸ்தீனுடைய மக்களுக்கு உதவி செய்ய ரஹ்மானே. அல்லாஹ் சொல்றதுக்கு வார்த்தைகள் எல்லாம் ரஹ்மானே. அல்லாஹ் நூத்தி எண்பது குழந்தைகள் ரஹ்மானே. அல்லாஹ் இந்த உலகத்துல எதுவுமே அனுபவிக்காம இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க ரஹ்மானே. அல்லாஹ் ஏற்கனவே நாற்பத்தையாயிரம் மக்களை அல்லாஹ் கொண்டு குவிச்ச கூட அல்லாஹ் அவங்களுக்கு ஈவு இறக்கம் ரஹ்மானே. அல்லாஹ் நானூறு ஆண்கள் பெண்கள் ரஹ்மானே. அல்லாஹ் எண்ணிக்கையில சொல்றாங்க ரஹ்மானே. எத்தனை பேர்கள் இடிபாடுகள்ல அல்லாஹ் சிக்கி அல்லாஹ் தவிக்கிறார்கள் ரஹ்மானே. அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்ய உன்னை தவிர வேறு யாருமே இல்லை ரஹ்மானே. அல்லாஹ் ரமலான்ல கெஞ்சி கேட்கிறோம் ரஹ்மானே. நீதான் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம்களுக்கு மீன் வயிற்றுல உதவி செஞ்ச ரஹ்மானே. அல்லாஹ் நீதான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நெருப்பு குண்டத்துல உதவி செஞ்ச ரஹ்மானே. இந்த பாவியான யத்தீமான இந்த உம்மத்தை உனக்கு பிடித்தமான நபியுடைய உம்மத்துக்கு நீ உதவி செய்யக்கூடாதா ரஹ்மானே? அல்லாஹ் எங்க வீட்டு பெண்கள் அல்லாஹ் குழந்தைகள் எல்லோரும் உட்கார்ந்து அந்த குழந்தைகளுக்கு ஆடி நாங்க துவா செய்யறோம் ரஹ்மானே. எங்களுக்கு இதை தவிர எங்களுக்கு எதுவுமே தெரியல ரஹ்மானே. அல்லாஹ் ஆராமான முறையில வசதியான முறையில ஏசிய போட்டு கொண்டு நாங்க இப்படி தொழுது கொண்டு இருக்கிறோம் ரஹ்மானே. தொழுகிறோம்னு ஆசை வச்சு அவங்களுக்கு அல்லாஹ் சஹருடைய ஏற்பாடு இல்லை ரஹ்மானே. இஃப்தாருடைய ஏற்பாடு இல்லை ரஹ்மானே. தொழுவுறதுக்கு இடம் இல்லை ரஹ்மானே. தங்குறதுக்கு யா அல்லாஹ் இடம் இல்லை ரஹ்மானே. உடுத்துறதுக்கு உடை இல்லை ரஹ்மானே. இழந்த ஜனங்களுக்கு கஃன் துணி கூட இல்லை ரஹ்மானே.
அல்லாஹ், நாங்க யார்கிட்ட போய் சொல்லுவோம் ரஹ்மானே? எங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஒண்ணு தவிர வேற யாருமே இல்லை ரஹ்மானே. ஒரு பக்கம் வடநாட்டுல யா அல்லாஹ் அவுரங்கசீப் யா அல்லாஹ் அவங்களுடைய பேரை கொண்டு யா அல்லாஹ் எத்தனை குழப்பங்கள் செய்கிறார்கள் ரஹ்மானே. உதவி செய்ய ரஹ்மானே, முஸ்லீம்களுக்கு உதவி செய்ய ரஹ்மானே. கெஞ்சி கேட்கிறோம் ரஹ்மானே, எப்படி கேட்கிறோம் எங்களுக்கு தெரியாது ரஹ்மானே. எழுபது தாயை விட இரக்கமுள்ள ரஹ்மானே, இந்த முஸ்லீம்களுக்கு உதவி செய்ய ரஹ்மானே. உதவி செய்யக்கூடியவனே அல்லாஹ் உன்னை தவிர எங்களுக்கு யாரும் இல்லை ரஹ்மானே. பத்ருல நீதான் உதவி செய்த ரஹ்மானே. யா அல்லாஹ் உஹதுல நீதான் உதவி செஞ்ச ரஹ்மானே. யா அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு உதவி செய்ய ரஹ்மானே. முஸ்லீம்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்து ரஹ்மானே. குழந்தைகளை யா அல்லாஹ் பெண்களை பாதுகாத்து ரஹ்மானே. யா அல்லாஹ் என்ன கேட்கறது என்பது எங்களுக்கு தெரியாது ரஹ்மானே. என்ன கொடுக்கும் போது உனக்கு தெரியும் ரஹ்மானே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது ரஹ்மானே. எல்லா பிரச்சனைகளும் நீ அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. நாங்க செஞ்ச திக்ருடைய பரக்கத்தால் யா அல்லாஹ் எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்க செஞ்ச திக்ருடைய பரக்கத்தால் குர்ஆனுடைய பரக்கத்தால் எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஹாஜத்துகளை நிறைவேற்றி கொடு ரஹ்மானே. வாழும் காலமெல்லாம் முஸ்லீமாக வாழச் செய் ரஹ்மானே. மௌத்துடைய நேரத்துல கலிமாவை நசீபாக ஆக்கி கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் இந்த ரமலான்ல யா அல்லாஹ் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய தௌஃபீக் கொடு ரஹ்மானே. எஞ்சி இருக்கக்கூடிய காலங்கள்ல யா அல்லாஹ் லைலத்துல் கத்ர்ல இரவுல நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை தா ரஹ்மானே. எத்தனையோ ரமலான்களை நாங்க கழிச்சிட்டோம் யா அல்லாஹ் ரஹ்மானே, பொழுதுபோக்காக கழிச்சிட்டோம் ரஹ்மானே. இந்த ரமலானை யா அல்லாஹ் உனக்கு பிடித்தமான முறையில எங்களுக்கு கழிக்க உதவி செய் ரஹ்மானே. லைலத்துல் கத்ருடைய பரக்கத்துகளை கொடு ரஹ்மானே. அந்த இரவு நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக் கொடு ரஹ்மானே. அந்த இரவை எங்களுக்கு காட்டி கொடு ரஹ்மானே. அந்த இரவுல நின்று வணங்கக்கூடிய தௌஃபீக்கை கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் மலக்குடைய சலாமுக்கு யா அல்லாஹ் பதில் சொல்லக்கூடியவர்களாக ஆக்கி கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் எஞ்சிருக்கக்கூடிய இந்த ரமலானை எப்படி சஹாபாக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிச்சார்களோ அது போல கழிக்க எங்களுக்கு தௌஃபீக் கொடு ரஹ்மானே. நேரமாகிக் கொண்டே இருக்கிறது ரஹ்மானே. இந்த மஸ்ஜிதை நீ கபூல் செய்திருக்கிற ரஹ்மானே. இந்த மஸ்ஜிதுக்கு பக்கத்துல உள்ள இடத்துக்காக நீ உதவி செய்ய முன்னெடுக்கிற உதவி கேட்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ் உதவி செய் ரஹ்மானே. இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் யா அல்லாஹ் குழந்தையுடைய பாக்கியம், யா அல்லாஹ் திருமணத்துடைய தேவைகள், யா அல்லாஹ் மனசுல ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள், எத்தனையோ பேர்கள் ஆஸ்பத்திரியில சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. எல்லோருக்கும் உதவி செய் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க வாலிபர்களை யா அல்லாஹ் சரியான பாதையில யா அல்லாஹ் கொண்டு போய் செலுத்து ரஹ்மானே. முஸ்லிம்களுக்கு மத்தியில ஆட்சியை கொடு ரஹ்மானே, அதிகாரத்தை கொடு ரஹ்மானே. இன்னும் எத்தனையோ முஸ்லிம்கள் இன்னும் யா அல்லாஹ் சாப்பாட்டை கூட சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் எல்லோருக்கும் எல்லா தேவைகளும் நிறைவேற்றிக் கொடு ரஹ்மானே. வாழும் காலமெல்லாம் முஸ்லிமாக வாழச் செய் ரஹ்மானே. மௌத்துடைய நேரத்துல அகாலமான விகாரமான மௌத்திலிருந்து எங்களை பாதுகாத்து ரஹ்மானே. அவருடைய கேள்வி எனக்கு லேசாக ஆக்கி கொடு ரஹ்மானே. ஆமா நாம பட்டுடைய வலது கை கொடு ரஹ்மானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையால் யா அல்லாஹ் தண்ணீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை கொடு ரஹ்மானே.
யா அல்லாஹ் உலகத்திலேயே சிறந்த ஆখিরাத்திலேயே சிறந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே யா அல்லாஹ் பிரவேசிக்கக்கூடிய தௌஃபீக்கை கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய ரிதா என்று சொல்லக்கூடிய பொருத்தத்தை எங்களுக்கு நசீபாக ஆக்கிக் கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்க இந்த துஆவை யா அல்லாஹ் உன்னுடைய தனிப்பெரும் கிருபையினாலும் யா அல்லாஹ் குர்ஆனுடைய பரக்கத்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தாலும் ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்து ரமலான் மாதத்தில் ஃபர்லான நோன்பை அதாவாக நாளை நிறைவேற்ற முயற்சி செய்கிறேன் அல்லாஹ்விற்காக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி.